நேர்களே, இந்தியாவில் நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு சப்ஜெக்ட் வந்தது. ஒரு சேரில் ஒரு மனிதன் உட்காரும் பொழுது டேபிள் சேருடைய ஹைட் எப்படி இருக்கணும், நம்ம உட்கார்ற இந்த நாற்காலி உடைய இந்த ஹெட் இருக்கு இல்லையா, இது கீழே இருக்கலாமா பெருசாக இருக்கலாமா? சில பேர் இவ்வளோ பெருசாக வச்சுருப்பாங்க, அப்படியே ஃபுல்லாக பெருசாக இருக்கும். என்னப்பா அப்படின்னு கேட்டால், நம்முடைய பேக் வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த் ஃபுல்லாக இருக்கோ அவ்வளோ வந்து பணம் வருமானம் வரும், பேர் புகழ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கேள்வியும் அந்த மாதிரி தான். இப்போ நம்ம சில ஆஃபீஸில் போகிறோம், அந்த சேரே வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் வரைக்கும் இருக்குது. அந்த சேருடைய ஹைட்டு நம்ம பார்க்கும்போது சோஃபாலேருந்து பெருசாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கலாமா? இல்லைன்னா நம்ம உட்கார்ற சேர் நமக்குலேருந்து கீழே, டேபிள்லேருந்து கீழே இருக்கலாமா? இல்லைன்னா பந்தாவா அப்படியே கம்பீரமாக உட்கார்ற மாதிரி இருக்கலாமா? சில சாதுக்கள் பெரிய பெரிய சேரில் உட்காருவார்கள், பெரிய பெரிய தலைவர்கள் ஆசனம், சிம்ஹாசனம் அந்த காலத்தில் சொல்லுவோம். ராஜாக்கள் எல்லாமே சிம் ஆசனம், அதாவது அவங்க உட்கார்ற ரெண்டு இடமும் அங்கே வந்து புலி சிங்கத்துடைய ரெண்டு முகம் இருக்கும். சிம் ஆசனம் அப்படின்னு, சிம்மத்தின் ஆசனம், அதாவது ராஜாவுடைய ஆசனம். இந்த மாதிரி இருக்க வேண்டுமா? பாருங்க, சாத்துக்கள் ஒரு டேபிளில் உட்கார்ற பழக்கம் இருக்குது. அதில் இந்த ஃபோம் கேம் இல்லாமல் உட்காருவாங்க. துணியே கம்மியாக இருக்கும். அதுவும் பௌத்தர்கள் ஜெயினர்களுக்கு ஒரு மச்சான் அப்படின்னா ஒரு டேபிள் மாதிரி ஸ்கொயராக இருக்கும். அதில் உட்காந்துட்டு அவங்க தர்ம விளக்கங்களை கூறுவார்கள், தர்மத்தை சொல்லி விடுவார்கள். ராஜாக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற சாதுக்கள் எல்லாமே வந்து சிம்மாசனத்தில் உட்காருவாங்க. சாதாரண மனிதன் எல்லோரும் சிம்மாசனத்தில் உட்கார முடியுமா? முடியாது. நமக்கு பண வசதி பேர் புகழ் வர வேண்டும் என்றால் எப்படி அந்த ஆசனம் இருக்க வேண்டும், எந்த திசையை நோக்கி இருக்க வேண்டும், அதுவும் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதாவது சொல்கிறேன், இந்த டேபிளுடைய ஹைட் இருக்கு இல்லையா, இது ரொம்ப அதிகமாக பெருசாக இருந்ததுன்னா அவன் அகங்காரவாதி, போய் பேசுகிறவன். இது பாருங்கள், எனக்கு இது சின்னதாக இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்கும், இவ்வளோ பெருசாக இருக்கும், அப்படியே ஸ்கொயராக இருக்கும். அகங்காரவாதி, பொய் பேசுகிறவன், அடுத்தவருடைய பணத்தை சுருட்டி விடலாம் என்று நினைக்கிறவனுடைய சேரெல்லாமே ரொம்ப ஓவர் பெருசாக சதர சதரமாக இருக்கும்.
ஹிருதயம் சுத்தமாக இருக்கு, தெய்வத்தை நம்புறவங்க எந்த சைஸ் சேர்னாலும் உட்காந்து வேலையை செய்யலாம். ஆனால் நாம் உட்கார்ற சேர் நமக்கு எதிர்க்க வர்ற கிளைண்ட்லேருந்து கீழே இருக்கக்கூடாது. அவங்க வந்து மேலே உட்காரக்கூடாது. நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்து கிளைண்ட் எதிரில் வர்றவங்க நம்மளேருந்து ஹைட் இருக்கக்கூடாது. அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். நம்மளேருந்து வர்றவங்களுடைய சேருடைய ஹைட் லோவாக இருக்கணும். அது ஒரு இன்ச்சு இருந்தாலும் பரவாயில்ல, அது லோவாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் சேருடைய ஹெட்டு பெருசாக இருந்ததுன்னா போய் பேசுகிறவன், சாதாரணமாக இருக்குது நல்ல ஹிருதயத்தில் வாழ்கிறவர்கள். நம்முடைய ஆசனம், சேருக்கு பேர் அந்த காலத்தில் ஆசனம், எந்த திசையில் இருக்க வேண்டும் பாருங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஹெட்டாக இருக்கீங்க, அப்பொழுது நீங்கள் west centre, south centre, west south centre, south south centre, அதில் உங்கள் சேரை வச்சு நீங்கள் வியாபாரத்தை செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் தொழில் நல்லாவே இருக்கும். வெஸ்ட் சென்டர் மேற்கு திசையின் மத்திய பகுதி, தென்மேற்கு திசையின் மத்திய பகுதி, மேற்கு திசையும் தெற்கு திசை சேரும் இடத்துக்கு மத்திய பகுதியில் உங்கள் சேர் இருந்ததுன்னா நன்மையே செய்யும். அது வந்து சேர் வந்து உங்கள் டேபிளுக்கு கீழே தான் இருக்கணும். வர்றவங்க உங்கள்லேருந்து குச்சம் கீழே இருக்கணும். இல்லைன்னா இப்போ தான் ஸ்கூரு பம்ப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது பம்ப் அட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் சேர் ஹைட் ஆகிடும், அவ்வளோதான். அந்த மாதிரி உட்காரணும். சேர் என்ன சொல்லுது? சில பேர் வந்து ப்ளூ சேர், எல்லோ சேர், அவங்க வந்து யூடியூப்பில் ஏதோ ஒரு சொல்லிட்டு பிஸ்னஸ் ஆக்கிடுறாங்க. இது இருந்தால் அது நல்லாயிருக்கும், அது இருந்தால் இது நல்லாயிருக்கும். சாதாரணமாக இருக்கிற சேர் எல்லாமே பிளாக்காக இருக்குது இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிளாக் சேரே கொடுத்துட்டாங்க உங்கள் ஆஃபீஸ்லேருந்து. உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் டல் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த சேருக்கு மேலே ஒரு எல்லோ டவல் போட்டுடுங்க. இம்மிடியட்டாக அது வந்து அதோடைய நெகட்டிவிட்டியை விட்டுடும். பெஸ்ட் பிளேஸ் மேற்கு தென்மேற்கு திசை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வேறு வியாபாரம் பண்ணுறோம், வடகிழக்கில் உட்காந்து பண்ணலாம். கோல்டு வியாபாரம் பண்ணலாம், வடகிழக்கில் உட்காந்து பண்ணலாம். எலக்ட்ரானிக் வியாபாரம் பண்ணலாம், நம்ம வந்து கிழக்கு சென்டரில் உட்காந்து மேற்கு பார்க்குற மாதிரியும் பண்ணலாம். உப்பு வியாபாரம் பண்ணுறோம், வடக்குலேருந்து தெற்கு பார்த்தும் வியாபாரம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வியாபாரத்துக்கும் ஒவ்வொரு திசை இருக்குது. அந்த சேர் மீண்டும் அந்த சேருடைய ஹைட்டு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் தவிர ரொம்ப கீழே இருக்கக்கூடாது. ரொம்ப கீழே இருந்ததுன்னா அது உங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை சாவடிச்சிடும் அப்படின்னு அர்த்தம். வர்றவன் உங்களை மிரட்டுவான். நீங்கள் 10,000 ரூபாய் ஃபீஸ் கேட்குறீங்க, சார் என்ன சார் 10,000 கேட்குறீங்க, 2,000 ரூபாய் கொடுக்குறேன், இப்போ வாங்கிடுங்க, நான் எடுத்துகிட்டு வரல, நான் அப்புறம் எடுத்தாந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இருக்கா அப்படின்னா உங்கள் சேர் கீழே இருக்குது, நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க, ட்ரேடிங்கில் லாஸ் ஆகுது அப்படின்னா உங்களுடைய ஆப்போசிட் சேர் ஓட்டையாக இருக்கும். நீங்கள் உட்கார்ற சேரில் ஒரு காலில் ஏதாவது ஒரு புஷ்ஷு கிஷ்ஷு ஒடிஞ்சு போயிருக்கும். அதனால் இதெல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் உட்கார்ற சேருடைய கால்கள் தூண், 4 தூண் போல் அது வந்து ஒழியக்கூடாது. நல்ல திசை, நல்ல திசை வந்து கிழக்கு திசையும் வடக்கு திசையும் நோக்கி உட்கார வேண்டும். அதை நோக்கி உங்களுடைய சேர் ரிப்பேர் சேராக இருக்கக்கூடாது, டெட் சேராக இருக்கக்கூடாது. யாரோ யூஸ் பண்ணி விற்றுட்டாங்க, செகண்ட் ஹேண்ட் சேரை வாங்கிட்டு வந்துட்டோம், அவனுடைய நெகட்டிவ் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதனால் அதை க்ளீன் பண்ண முடிஞ்சால் வாஷ் பண்ணிவிட்டு, உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வரணும். பெஸ்ட்டு பிளேஸ் மீண்டும் சொல்கிறேன், வெஸ்ட் அண்ட் சவுத். இதில் ஹெட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. ரொம்ப பெருசாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப பெருசாக போய் பேசி ஏதாவது கோல்மாலில் மாட்டிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம் இருக்குது. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வதற்காக சாதாரண ஹைட்டுடைய சேர் எடுத்துகிட்டு கிளைண்ட்டை ஃபேஸ் பண்ணி சந்தோஷமாக சுகமாகவும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.